இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு summer special drink masala soda. அதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, புதினா, ஜீரகம், நாட்டு சர்க்கரை, rock salt, lemon soda. So இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாமா? முதல்ல வந்து இந்த மசாலா சோடானால உங்களுக்கு வந்து புதினா இருக்கணும். ஸோ அதனால் புதினாவை நம்ம வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். ஸோ ஒரு கையளவுக்கு புதினா நம்ம இதில் போடுறோம். போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம், இஞ்சி, இதோட நம்ம கொஞ்சம் இதில் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இது சின்ன ஸ்பூனுன்றதால ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதோட ஒரு 1/2 ஸ்பூன் லெமன், இதை கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அடிச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போவே ஸ்மெல் நல்லாயிருக்கு. புதினா, இஞ்சி எல்லாமே வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ வந்து ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் நம்ம டெய்லி வந்து எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், இதோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் போதும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் போதும். ஸோ இப்போ நம்ம ஒரு ஜக் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இந்த புதினா, இஞ்சி, லெமன் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நாட்டு சர்க்கரை போட்டு அது வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து இப்போது நம்ம இதுக்கு வந்து சோடா ஆட் பண்ணணும். சோடா வந்து நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கு தேவையான உப்பு, நார்மல் உப்பு இல்லை, ராக் சால்ட் போடுறேன் நான். உடம்புக்கு நல்லதுங்க இது. பாருங்கள், சூடாக இதாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. Ice cubes. So இந்த மாதிரி உப்பு, ஜீரகம், புதினா எல்லாமே போட்டது எல்லாமே ஜீரண சக்திக்கு நல்லதுங்க. ஸோ நல்லா கலக்கிட்டு இதில் நம்ம கொஞ்சம் ஐஸ் ஆட் பண்ணிட்டோன்னா இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு 5 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ இந்த சம்மருக்கு நீங்கள் நார்மல் ஜூஸோட குடிக்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ஹெல்த்தியாக பண்ணி குடிக்கலாங்க. ஸோ masala soda ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.